வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு திருவண்ணாமலை அறிவுத்திருக்கோவிலில் நிகழ்ந்த அறங்காவலர் தினம் பற்றிய ஒரு கவியை இப்பொழுது பதிவு செய்கிறேன். அறிவுத்திருக்கோவிலில் அறங்காவலர்கள் கூடினார்கள். ஆறுமுகம் ஐயாவின் அமுதமொழி ஏற்றார்கள். ஆறுமுகம் ஐயாவின் அமுதமொழி ஏற்றார்கள். இன்பம் துய்த்து இனிமையில் கலந்து, இன்பம் துய்த்து இனிமையில் கலந்து ஈகையின் நற்பலன் அறிந்து மகிழ்ந்தனர். உரை சொன்ன ஐயா குரு பயிற்சி பற்றி கூறி ஊழ்வினை களைய உற்சாகம் பெருக எல்லோரும் குரு பயிற்சி செய்ய வேண்டும். ஏற்றங்கள் நல் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை கூறி ஐந்தொழுக்க காத்திடவும் ஐந்தில் அளவு முறை பேணிடவும் ஒன்றிணைந்தால் நம் வாழ்வு சிறக்கும். ஓர்மையில் ஒன்றுபட உயரலாம் வாருங்கள். அவ்வை சொன்ன அறநெறி, அருட்தந்தை சொன்ன இறை உணர்வு, அகுதே நாம் கொண்ட வேதாத்திரியம் என விளக்கி இந்த விழாவை மிக சிறப்பாக அனைவரையும் ஈர்க்கும் வண்ணம் நிறைவு செய்தார்கள். அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன்.
தொடர்ந்து அறங்காவலர்கள் இணைய வேண்டும். அறிவுத்திருக்கோயில் வளர்ச்சி மிக அளப்பெரியதாக இந்த ஆன்மீக பூமியில் இருக்க வேண்டும் என்பதை மனதிலே அனைவருக்கும் பதிய வைத்தார் ஆறுமுகம் ஐயா. ஆக அறிவுத்திருக்கோவிலில் நிகழ்ந்த இந்த அறங்காவலர் கூட்டம் ஐயாவின் அமுத மொழியில் உரையும் அவர் அனைவரையும் அரவணைத்த விதமும் மிக சிறப்பாக இருந்தது என்பதை கூறுவதாக இந்த கவி என்னுள் எழுந்தது, பதிவு செய்திருக்கிறேன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இக்கவியை எனக்குள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதற்கு வழி சொன்ன குருவின் சூக்கும ஆற்றலுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.